ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. ஒரு அழகான சன்செட்டோட சமையலை ஆரம்பிப்போமா? இன்றைக்கி ஈவினிங் சப்பாத்திக்கு என்ன செய்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது, சரி பாசிப்பயிறு, நல்ல ப்ரோட்டீன் ரிச்சான பாசிப்பயிரை வச்சு ஒரு கிரேவி செய்யலான்றது தான் இன்றைக்கி என்னோடய பிளான். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போது இதுக்கு ஒரு மீடியம் சைஸ் ஆனியன் எடுத்திருக்கேன். ஒரு பெரிய தக்காளியில் முக்கால் பங்கு எடுத்திருக்கேன். அப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ரெண்டு ஸ்பூன், மல்லி புதினா. அப்புறம் இதுக்கு தேவையான மசாலா என்னன்னு பார்ப்போம். மஞ்சள் தூள், மிளகாய் தூள், அப்புறம் கரம் மசாலா. கரம் மசாலா வந்து நீங்கள் கரம் மசாலாவும் எடுத்துக்கலாம், இல்லை பட்டைக்கிராம்பு ஏலக்காவும் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் மல்லித்தூள், அவ்வளோதான் நமக்கு. அப்புறம் தேவைப்படுற உப்பு. நான் காலையிலே ஒரு கப் பச்சை பயிரை ஊற வச்சுட்டேன். அதை ஈவினிங் போல் வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். நான் நம்ம எடுத்து வச்ச வெங்காயத்தையும் தக்காளியும் தனித்தனியாக அரைச்சி எடுத்து வச்சுக்குவோம். இப்போ நான் வேக வச்ச அதே குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதில் பட்டைக்கிராம்பு தூள் போட்டுக்கிறேன். இல்லை நீங்கள் பட்டைக்கிராம்பு ஏலக்காய் முழுசாக போடுறா இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம். அந்த வாசனைக்காக தான் அதை சேர்க்குறது. அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா தாளிச்சிருவோம். நான் முதல்ல அந்த அரைச்சி வச்ச வெங்காயம் பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை தூக்கி போட்டு நம்ம வதக்கிட்டு, அதுக்கப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், அப்புறம் தக்காளி, இப்படி ஒவ்வொன்றா போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இந்த பாசி பயிரை எல்லாரும் சாப்பிட்லாம். வளர்கிற பிள்ளைங்களுக்கும் கொடுக்கலாம், வயசானவங்களும் எடுத்துக்கலாம். அது மாதிரி கர்ப்பிணி பெண்களுக்கும் ரொம்ப நல்லது. வளர்கிற வயிற்றுக்குள்ளே வளர்கிற குழந்தைக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும் இது. ப்ரோட்டீன் ரிச்னால நீங்கள் வந்து மசாலாலாம் எதுவும் சேர்க்காம டெய்லி காலையிலே ஊற வச்சு ஈவினிங் போல் அதை வேக வச்சு அதை தாளிப்பே எதுவும் இல்லாமல் கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. சும்மா ஒரு கைப்பிடி கூட நீங்கள் சாப்பிட்லாம் டெய்லி. இப்போ நம்ம தாளித்த மசாலாலாம் இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்தோன்னே தான் தண்ணி சேர்க்கணும் எப்போவுமே. இல்லைன்னா அந்த பச்சை வாசனை போகாது. தண்ணி ஊற்றின பின்னாடி மஞ்சள் தூள், மிளகாய் தூள் வந்து உங்களோட உரப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. அப்புறம் ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள் நான் இதுக்கு போட்டிருக்கேன். ஒன்றரை ஸ்பூன்னா டீஸ்பூன் இல்லை டேபிள் ஸ்பூன் இருக்கும் இல்லையா, அதில் ஒன்றரை ஸ்பூன் நான் போட்டு இது கொஞ்சம் கொதி வந்தோடனே நம்ம வேக வச்சு எடுத்து வச்ச பாசி பயிரை இதில் ஆட் பண்ணிக்கணும்.
நான் பாசிப்பயிறு வேக போடும்போதே கொஞ்சம் உப்பு போட்டு நான் வேக போட்டனால நான் இப்போ வந்து உப்பு நான் சேர்க்கலை. அதை கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. ஏன்னா இப்பையும் உப்பு போட்டிங்கன்னா ரொம்ப உப்பு அதிகமாக இருக்கும். அதனால் நான் ஏற்கனவே அந்த பாசிப்பயிரில் இருக்கதே அந்த உப்பே இது வந்து சார்ந்துரும். ஸோ அதனால் நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. பாசிப்பயிறு ஆட் பண்ணோன்னே உங்களுக்கு திக்காக இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் இப்போ வந்து நல்லா கொதித்த பின்னாடி நீங்கள் திரும்ப குக்கரில் வைக்கக்கூடாது. ஏன்னா குக்கரில் நீங்கள் வச்சிங்கன்னா குழஞ்ச மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் குக்கரில் வைக்காமல் ஒரு five minutes or ten minutes மட்டும் நீங்கள் கொதிக்க விட்டால் போதும். இதில் நான் இருக்க உப்பும் அந்த உரப்பும் வந்து பாசிப்பயிரில் நல்லா சார்ந்து வரணுங்கிறதுக்காக தான் இந்த ஃபைவ் மினிட்ஸ் டென் மினிட்ஸ் நான் சொல்கிறேன். ஃபைனலாக கொத்தமல்லியும் மேலே தூவி இறக்கிடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான ஹெல்த்தியான பாசிப்பயிறு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் சப்பாத்திக்கும் தொட்டுக்கலாம், இடியாப்பத்துக்கும் தொட்டுக்கலாம், தோசைக்கு கூட ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வெயிட் லாஸில் இருந்தீங்கன்னா கூட இது வந்து ரொம்ப ப்ரோட்டீன் ரிச்சாக இருக்கும், நல்லாயிருக்கும். இதில் வந்து ஒரு சிலர் வந்து நான் க்ரீம் சேர்க்குறத நான் பார்த்துருக்கேன். நான் சேர்க்க மாட்டேன். ஏன்னா இது இதே ஹெல்த்தியான ரெசிபி தான். இதுக்கு மேலே நம்ம இன்னும் கோட்டிங் கொடுக்குற மாதிரி க்ரீம்லாம் நான் போட மாட்டேன். இதே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.